வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவியிலிருந்து பழைய குற்றாலம் போகிற ரோட்டு மேலேயே தார் ரோட்டு மேலே ஒரு 62 சென்டில் ஒரு 60 தென்னை மரங்களோட ஒரு சூப்பரான ஒரு சின்ன தோட்டம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பக்கத்துலேயே ஃபன்லேண்ட் ரிசார்ட் இருக்குது. இந்த ரிசார்ட்டை ஒட்டியே இருக்குது. ஃபார்ம் ஹவுஸு, கெஸ்ட் ஹவுஸு, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, இல்லை ஒரு ரிசார்ட் டைப்பில் ஒரு காட்டேஜ் போடுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்குது. ஹில்ஸ் வியூ லொக்கேஷனில் ஃபன்லேண்ட் ரிசார்ட்டுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. பக்கத்தில் ஒரு லேஅவுட் ஒன்று அமைச்சிக்கிட்டு இருக்காங்க, DTCP layout. அதனால் முதலீட்டுக்கு எடுத்து போட்டால் அந்த இடம் சூப்பராக இருக்கும். நாளைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம் இது. இது ஃபன்லேண்ட் ரிசார்ட்டை ஒட்டியே இருக்குது. ஒரு 60-70 தென்னை மரங்கள் இருக்கும். தோட்டம் கிடையாது. ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு ஏத்தாப்புல இருக்குது மரங்கள் எல்லாமே. ஒரு பக்கமாக ஃப்ளாட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஒரு பக்கம் ஃப்ளாட் போட்டதை சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் மொத்த இடமா இருக்குது 62 சென்ட்டு. ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பரான இடம். நீங்கள் இதிலே எப்படியே குடியிருக்கலாம். ஏன்னா ஃபுல்லாகவே எப்போவுமே போக்குவரத்து வசதி கொண்ட ஒரு ஏரியா. கரெக்டாக குற்றாலம் பழைய குற்றாலத்துலேருந்து ஆயிரப்பேரி போகிற ரோடு இது. ஃபன்லேண்ட் ரிசார்ட்டை ஒட்டியே இருக்குது இந்த இடம். பேக் சைடில் குளம், அதில் பார்க்க சூப்பராக இருக்குது. இயற்கை சூழலில் ஹில்ஸ் வியூ லொக்கேஷனில் ஒரு சூப்பர் இடம். கரெக்டாக இதான் இடம். 170 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. தார் ரோடு ஃபேஸு. ரோட்டு மேலேயே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரியில்லை, கெஸ்ட் ஹவுஸு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறது மாதிரி எந்த ஒரு தேவைக்குனாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபன்லேண்ட் ரிசார்ட்டை ஒட்டி ஒரு அப்ரூவல் லேஅவுட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பிளாட்டு போட்டு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாகவே தார் ரோடு ஃப்ரண்டேஜ், நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. கரெக்டாக குற்றாலம் மெயின் அருவியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா பழைய குற்றாலத்துக்கு முன்னாடியே இந்த ஃபன்லேண்ட் ரிசார்ட் இருக்குது. ஆல்ரெடி இதில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று சேல்ஸுக்கு வந்துருக்கு, நம்ம போட்டிருந்தோம், முடிஞ்சிருச்சு. இந்த ஃபன்லேண்ட் ரிசார்ட்டை ஒட்டியே இருக்குது இந்த இடம். எதுக்குனாலும் எடுத்து போட்டுக்கலாம். குறைஞ்ச ரேட்டு. வீடு கட்டி குடியிருக்குன்னா கூட குடியிருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சேஃபான ஏரியா தான் அந்த ஏரியா. ஏன்னா இந்த ரிசார்ட்டில் எப்போவுமே ஆட்கள் இருக்கும். அது போக அந்த ரோடு எப்போவுமே பிஸியாகவே இருக்கும். ஏன்னா குற்றாலத்துலேருந்து ஷார்ட்டாக தென்காசிக்கு வர ரோடு தான் இது. இதுதான் இடம். கரெக்டாக ஒரு 60-70 தென்னை மரங்கள் இருக்கும். ஒரு பலாமரம் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது.
60 அடிக்கு 170 அடி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஃப்ரண்டேஜ். டக்குன்னு இந்த மாதிரிலாம் அமையாத இடம். குற்றாலத்தை ஒட்டி இருக்குது. நீங்கள் கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர்லேயே மெயின் அருவிக்கு போயிடலாம். கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டரில் பழைய குற்றாலம் போயிடலாம். ரெண்டுக்கும் நடுசில் ஒரு சூப்பரான இடம். இது ஃபன்லேண்ட் செட்டு, அதோட காம்பவுண்டு. இதில் தான் DTCP approval layout வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி ஆப்போசிட் மனை இது. அதனால் நாளைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு பிற்காலங்களில் நம்ம சேல் பண்ணிக்கலாம். இல்லை சுற்றி காம்பவுண்டோட போட்டு பின்னாடி குளம் இருக்கிறதுனால ஒரு சின்ன ஃபால்ஸ் அமைச்சு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டுறதுக்கு ஒரு நல்ல இடம். பேக் சைடில் குளம் இருக்கிறதுனால இன்னும் உங்களுக்கு அழகு அதோட கூடிரும். சுற்றி காம்பவுண்டு போட்டு பின்னாடி படிக்கட்டு வச்சு குளத்துக்கு போகிறது மாதிரி சின்ன சின்ன செட்டிங் பண்ணலாம். நல்லாயிருக்கும் பார்க்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டால் அதுக்கு ஏற்றாப்புல எல்லா வசதியும் இந்த இடத்துல இருக்குது. ஏப்ரல் மே அப்படிங்கிறதுனால கோடைக்காலம், அதனால் பார்க்க கொஞ்சம் காடு மாதிரி தான் இருக்குது. ஆனால் சீசன் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் ஊட்டி மாதிரி இருக்கும். நல்ல அந்த ஏரியாலாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இடம் பார்க்கவும் அவ்வளோ பிடிக்கும் எல்லாருக்குமே. நம்ம வரும்போது தான் வீடியோ போட முடியுது. அதனால் சீசனுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அந்த இடம் முடிஞ்சிடும். ஏன்னா லோ ப்ரைஸு. இந்த ரோட்டில் நீங்கள் இடம் விசாரிச்சுக்கோங்க, ரேட்டு விசாரிச்சுக்கோங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்திருக்கு இந்த இடம் சேல்ஸுக்கு. சுற்றி ஒரு பக்கமாக வரப்பு இருக்குது எல்கை, ஒரு பக்கமாக கல் ஊனி வச்சுருக்காங்க, ஒரு பக்கமாக பிளாட்டுகள் அடித்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது புஞ்சையாக தான் இருக்கு, புஞ்சை நிலம் தான். அதனால் பில்டிங் அப்ரூவல் உடனே கிடச்சிரும், எடுத்துக்கலாம். பேக் சைடில் ஃபுல்லாகவே குளம். சீசன் டைம் இந்த குளம் பெருவி இருக்கும், பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். இந்த ஆயிரப்பேரி குளம், அந்த ரெண்டு பக்கமும் குளம் இருக்கும், ஒரு பக்கம் ஹில்ஸ் வியூ. இந்த இடத்துல நிறையா ஃபோட்டோ ஷூட்டிங்லாம் நிறைய எடுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த இடம் பார்க்க. அந்த இடத்துல ஒரு சூப்பரான இடம் வந்துருக்குங்க. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்லா காட்டேஜ் டைப்பில் நீங்கள் ரிசர்ட் கட்டி போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல இன்கம் எடுத்துக்கிட்டு இருக்கலாம். மரங்களை வேணால் வச்சுருக்கலாம், இல்லை அப்படின்னா கூட உங்கள் தேவைக்கு நீங்கள் எப்படினாலும் அதை பயன்படுத்திக்கலாம். 60-70 மரங்கள் இருக்கும், தென்னை மரங்கள். இது பக்கத்தில் நம்மளுக்கு 2-2 சென்ட் பிளாட்டுகளும் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். குறைஞ்ச மனையில் குறைஞ்ச வரையில் ஒரு நல்ல நல்ல மனைகளாக சேர்ந்தாப்பில் வந்திருக்கு. 2 சென்ட், 4 சென்ட், 6 சென்ட், 8 சென்ட் இப்படி எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் அந்த வீடியோவும் நம்ம போடுறோம், செக் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் அந்த எல்கை ஃபுல்லாகவே மரம் வச்சு விட்ருக்குறாங்க. எல்கை நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு பக்கமாக கல் ஊனி வச்சுருக்காங்க. கவர்மெண்ட் சர்வேயரை வச்சு உங்களுக்கு அளந்து கொடுத்துருவாங்க. மொத்தமாக தான் கிடைக்கும், பிரித்து தரமாட்டாங்க. பிரித்து தந்தால் உங்களுக்கு ஒரு சேஃபாக இருக்காத இடம். அதனால் மொத்தமாக வாங்கினீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம்.
கரெக்டாக இங்கேருந்து தென்காசி பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் இல்லை 2.75 கிலோமீட்டர் கரெக்டாக வந்துடும். ஆயிரப்பேரி கோர்ட் வந்துடும். கரெக்டாக மெயின் ஃபால்ஸு 2.5 கிலோமீட்டர்லேயும், ஓல்டு போல் குற்றாலம் ஃபால்ஸு 2.5 கிலோமீட்டர்லேயும், ஃபைவ் ஃபால்ஸு ஒரு 4.5 கிலோமீட்டர்லேயும் வரும். பொதுவான ஒரு ஏரியாவில் இருக்குது. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கிறதுனால முதலீட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா நாளைக்கு நாங்களே ஒரு ஒரு வருஷமோ 2 வருஷமோ கழிச்சு நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்தோட ரேட்டு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ரேட்டு வருது அப்படிங்கிறதுனால நம்ம அதே ரேட்டில் போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நாளைக்கு நீங்களே சேல் பண்ணும்போது எல்லாருக்குமே கஷ்டம் அது. அதனால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு இந்த இடத்த ஒட்டி அடுத்து இருக்கிறது வீட்டு மனை. ரெண்டு ரெண்டு சென்டாக போட்டிருக்காங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். லோ ப்ரைஸ் தான். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.